காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
ஐஷு, சாரிடி.
இப்படிலாம் பண்ணா நான் மயங்கிருவேனா? விடுறா.
ம்ஹும்.
விட போறியா இல்லையா? விடு அனீஷ்.
ஐஷு, ஐஷு, சாரிடி. இனிமேல் லைஃப்ல நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன். சாரிடி, உன்னை என்னைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டேன்.
தானே நம்ம பொண்டாட்டி தானே, சாரி கேட்டுட்டா சமாதானம் ஆகி பல்ல காட்டிட்டு வந்துருவான்னு நினைச்சிட்டு நீ என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்ட. திரும்பவும் உனக்கு என்னால சான்ஸ் கொடுக்க முடியாது. போதும் அனீஷ், நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
ப்ளீஸ் ஐஷு, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். உன் காலில் வேணாலும் விழுகிறேன், மன்னிச்சிருடி.
முடியாது. ஏய் விடுறா.
உன்னை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும்.
ஏய், இப்போ என்ன விட போறியா இல்லையா?
ம்ஹும்.
விடு அனீஷ், நீ மட்டும் இப்ப விடலைன்னா கத்தி ஊற கொட்டுவேன். அத்தை, மாமா,
யாரை வேணாலும் கூப்பிடு, யாரும் வரமாட்டாங்க. ஏய் பொண்டாட்டி, சாரிடி.
அனீஷ், இனிமே நீ எப்பவுமே என்னை கஷ்டப்படுத்த மாட்டல்ல?
சத்தியமா மாட்டேன், promise.
I love you Anish. நீ என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். Because I love you so much.
Love you Today பொண்டாட்டி.
அழுதால் உன் பார்வையும்.
ஏய் பொண்டாட்டி, சமாதானம் ஆயிட்டியா? இந்த ஐடியா எனக்கு தெரிஞ்சிருந்தா முன்னவே ஒர்க் அவுட் பண்ணிருப்பனே.
ஏண்டா, நான் உன்னோட ஒய்ஃப், நான் எதுல வீக்னு உனக்கு தெரியாதா?
தெரியும், ஆனாலும் கிட்ட வர்றதுக்கு பயமா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டே திரிஞ்சியா, அதான்.
சரி சரி, ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்துட்டோம், சும்மா பேசிட்டே நேரத்தை கடத்த வேணாம்.
விட்ரி விட்ரி. ஏய் ஐஷு, ஏய் விட்ரி. ஐஷு ஐஷு, ஏய் போதுண்டி.
இவனுக்கு என்னாச்சு? கண்ணை திறந்துக்கிட்டே கனவு கண்டுகிட்டு இருக்கான்.
ஏய் ஐஷு, ஏய் அப்புறம் மாமனோட பிடிய நீ தாங்கிக்க மாட்டடி.
ஓ, கண்ணை திறந்துக்கிட்டே கிறுக்கு கனவு கண்டுகிட்டு இருக்கா. இப்போ எப்படி கலைக்கிறேன்னு மட்டும் பாரு. ஏய் எருமை, யார் கேட்டு இப்படி தான் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்க? ச்சே, ரூம்குள்ள வர்றதுக்கே அவ்வளோ எரிச்சலா இருக்கு.
ஏ ஐஷு, இவ்வளோ நேரமும் நல்லா தானடி இருந்த?
நல்லா கனவு கண்டிப்ப போல.
கனவா? சோ நிஜம் மாதிரியே இருந்துச்சு.
என்ன கனவு கண்ட? அப்படியே நீ பேசுன பேச்சுல மயங்கி நான் சமாதானம் ஆயிருவேனா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. இன்னும் உனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம். இந்த பூ அலங்காரம் எல்லாத்தையும் களைச்சு போட்டுட்டு ரூமை க்ளீன் பண்ணிட்டு என்ன கூப்பிடுறேன்.
ஐஷு கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணதுடி.
ஹாஃப் அன் அவர் தான் டைம். ஆமா, டோர் எப்படி லாக் ஆச்சு? என்னடா இதுவும் உன் வேலை தானா?
இல்ல ஐஷு, காவியா தான்.
உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? கொஞ்சம் கூட நீ என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டல்ல. என்னை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்திட்டே இருந்தேன். நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டே இருந்ததுக்கு காரணம் உன் மேல வச்சிருந்த லவ் தான். ஆனா அன்னைக்கு நடந்தது என்னால் இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது. ஒரு வழியா லாக் பண்ணிட்டு வந்துட்டோம். இனி எல்லாமே நல்லதாவே நடக்கணும்.
இவ என்னத்துக்கு இப்படி திருட்டு மொழி முழிச்சு நிக்கிறா? ஏய் காவியா, ஏய்.
கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களாவா? என்னத்தை யோசனை பண்ணிட்டு நிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. சரி, நீங்க எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? வாங்க போலாம்.
இரு இரு, அம்மாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமேன்னு வந்தேன்.
சரி சரி, பேசுங்க. என் காவியம்மா, ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? என்னத்தை இப்படி கேட்குறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை, ரொம்ப நேரமாக திருட்டு மொழி முழிச்சிட்டு எனக்கு யோசிச்சுட்டே நிற்கிறியே, அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. நீங்கள் டேப்லெட் போட்டிங்களா? ம், போட்டேன்டா. இப்போ தான் லைட்டாக தூக்கமும் வருது, போய் தூங்கணும். ம், சரிங்க அத்தை. காவியா, காவியா, கதவு தரேன். ஏய் காவியா.
என்ன அண்ணி சுத்த மாதிரி கேக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்குலாம் எதுவும் கேட்கல. எனக்கு கேட்குதேம்மா. ரெண்டு பேத்துக்கும் காதுல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் போய் தூங்குங்க. அத்தை, நீங்க ரூமுக்கு போங்க. மாமா நீங்க வாங்க. ஏய் காவியா, கதவு தர.
ஏய் என்ன பண்ணி வச்சுட்டு வந்த? சொல்ல போறியா இல்லையா?
ஆமா, அது வந்து.
சொல்லு காவியா, அண்ணி இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க, வா போய் பாப்போம்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் கத்திட்டு அமைதியாயிருவாங்க.
என்ன பண்ணி வச்சேன்னு கேட்டேன்.
இல்லை, அக்காவும் மாமாவும் சேர்றதுக்கு ரூமெல்லாம் டெக்கரேட் பண்ணி. என்ன காவியம்மா இது? ஐசு எவ்வளோ பொறுமையாக இருப்பா. அவள் இவ்வளோ கோவப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கானா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு உனக்கு தெரிய வேணாமா? இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு வந்திருக்க. அவளுக்கு இன்னும் நம்ம மேலே வெறுப்பு தான் வரும். இல்லத்த, நீங்கள் வேணா பாருங்க, கொஞ்ச நேரம் கத்திட்டு அவங்களே அமைதியாயிருவாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்குவாங்க. அப்புறம் எல்லாமே சரியாயிரும்.
ஏய், அவங்க ரெண்டு பேரும் டெய்லியும் ஒரே ரூம்ல தான் இருக்காங்க. மனசு விட்டு பேசணும் எப்போனாலும் பேசியிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. தயவு செஞ்சு போய் கதவை தர. இரு, நானும் வரேன். அண்ணி இருக்கிற கோபத்துக்கு உன்னை அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ வாய் மூடிட்டு வா.
இல்லை மாமா, நீங்கள் வேணா கொஞ்ச நேரம் பாருங்களேன். டேய், ஐஸ் தங்கமான பொண்ணு. ஆனால் அனீஷ் இருக்கான் பாரு, ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துட்டான் அவளுக்கு. பாவம் அந்த பொண்ணு. ஒரு பொண்ணை லவ் பண்ணா மட்டும் போதாது, கடைசி வரைக்கும் கண் கலங்காம வச்சு பார்த்துக்கிற துப்பு இருக்கணும். அது அவனுக்கு இல்லை. அதனால அவ இந்த முடிவு எடுத்திருக்கா. விட. என்னத்த, ஐசாக்கா வீட்டில் வசதி இல்லை, அதனால இதை ஒரு ரீசனாக வச்சு அவங்கள அப்படியே துரத்திடலாம்னு நினைக்கிறீங்களோ?
காவியா, இது வரைக்கும் நான் உன்னை அடிச்சதில்ல, அடி வாங்கிட்டு போயிடாத. அம்மா அண்ணி மேலே உள்ள பாசத்தில் பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. நீ வாய் மூடிட்டு போய் கதவை திறந்து மட்டும் விடு.
அன்னைக்கு நான் உன்னை கோவத்தில் அடிச்சதான். ஆனால் அதுக்கு முன்னாடி உன்னை எத்தனையோ தடவை அடிச்சிருக்கேன். நீ அப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தவ ஏண்டி அன்னைக்கு அவ்வளோ கோவம்?
அன்னைக்கு எனக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது அனீஷ். சரி, எனக்கு பழசெல்லாம் பேசுறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. இப்போ நான் வெளியே போகணும்.
ஏய், நான் உன்னை எதுவும் பண்ணலை, எப்பவும் போல இரு. மார்னிங் அவளே கதவை திறந்துருவா. உன்னை ஃபோர்ஸ் பண்ணுற அளவுக்கு நான் அவ்வளோ ஒன்றும் கேவலமானவன் கிடையாது. நீ இரு, நான் கீழே படுத்துக்கிறேன்.
எனக்கு இங்கே இருக்க முடியாது. இந்த அட்மாஸ்பியரே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவ்வளோ எரிச்சலா இருக்கு. கதவை திறக்க சொல்லு. காவ்யா, காவ்யா!
ஷூ, கத்தாத. நான் இன்னொன்று ரேப்பா பண்ணிட்டு இருக்கேன். இருடி, அவளே வந்து கதவை திறப்பா.
அர்ஜுன், காவ்யா, அத்தை!
ஏன் ஐஷு, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்ல.
ப்ளீஸ் அனீஷ், தயவு செஞ்சு திரும்ப திரும்ப அதே கேட்காத.
ஐஷு, நமக்குள்ள டெய்லியும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் உனக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல.
தெரிஞ்சதுனால தான் கூட இருந்தேன் எல்லா நேரத்துலையும். நீ என்ன பேசினாலும் அது உன் மனசுலேருந்து வராதுன்னு எனக்கு தெரியும். இப்பவும் சொல்கிறேன், நீ என்னை சந்தேகப்பட்டு பேசினாலையும் அடிச்சனாலையும் எனக்கு கோபம் இல்லை. என்னோட கோபம் வேற, அது உனக்கு தெரிய வேணாம், தெரியாமையே இருக்கட்டும். அர்ஜுன், காவ்யா! என்ன காவ்யா இது? எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? யார் கேட்டு இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணீங்க?
அனி சாரி, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்.
சத்தியமா அர்ஜுன், உங்ககிட்ட இருந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. இன்னும் அரை மணி நேரம் தான். ஒழுங்கா ரூமை க்ளீன் பண்ணி வைக்கிறீங்க. ஒரு 2 மாசம் தான். தயவு செஞ்சு என்னை நிம்மதியா இருக்க விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ. ப்ளீஸ். ஆமா, அர்ஜுனுக்கே இப்படி திட்டு விழுதுன்னா உங்களுக்கு?
அதெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு.
சாரி மாமா.
பரவாயில்ல விடு. ஏற்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஏன்னா இந்த ஐடியா உனக்கு யார் கொடுத்தா?
வேற யாரு, நான் தான்.
ஏன் குட்டிமா? சரி குட்டிமா, ஒன்று பண்ணுவோம். அண்ணனுக்கும் அன்னைக்கும் வேணா இந்த ரூம் வேஸ்ட்டாக போகலாம். நம்ம வேணா யூஸ் பண்ணிக்கலாமா? அடே அடே, இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு குதூகலம் கேட்குது. சரி, ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியே போங்க. இதை ஆஃப் அன் ஹவரில் கிளியர் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. அவள் திரும்பி வரும்போது ரூம் க்ளீனாக இருக்கணும்.
இருங்க மாமா, நான் கொடுத்த ஐடியா தானே, நானும் ஹெல்ப் பண்ணுறேன்.
இல்லைடா காவியா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். இந்த பிளானும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம் இன்னைக்கு நல்லா புரிஞ்சிச்சு. நம்ம அடித்ததுக்காகவும் சந்தேகப்பட்டதுக்காகவும் ஐஷு கோவப்படலை. அவள் அதை புரிஞ்சுக்கிட்டா. நம்ம எப்படி பேசியிருப்போம், என்ன எண்ணத்தில் பேசியிருப்போம்னு அவள் அதை புரிஞ்சிட்டு இருந்திருக்கா. அப்போ வேற என்ன இஷ்யூவாக இருக்கும்?
என்னாச்சுக்கா, ரொம்ப நேரமா அழுதுகிட்டு இருக்கா? எனக்கும் அதான் தெரியல காவியா. அழுவா, ஆனால் கொஞ்ச நேரத்தில் நிறுத்திடுவா. பயமா இருக்கு. ஏய் குட்டிமா, இங்க சித்தி பாருங்க, எதுக்கு அழுகுறீங்க? இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவோமா? ஆமாத்தே, அதுதான் கரெக்டு. இவர் ரொம்ப நேரமா அழுதுகிட்டு இருக்கா. எங்கக்கா, என் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் ஒர்க் பண்றாரு, அவரை நான் வீட்டுக்கு கூப்பிடுறேன். ம் சரிடா, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லேன். ஆ சரிக்கா. ஹலோ ஹலோ, சரவணா ஹாஸ்பிட்டல். சொல்லு தேஜு, நான் ஐஷு தான் பேசுகிறேன். நீங்கள் தானா? அக்கா டாக்டர் இன்னும் இருக்காரா, கிளம்பிட்டாரா? இங்கே தான் இருக்காரு. எதுவும் பேஷண்ட் எமர்ஜென்சி ஏதாவது இருக்கா? அதெல்லாம் எதுவும் இல்லடா, ஃப்ரீயாக தான் இருக்காரு. அக்கா கொஞ்சம் அவர்கிட்ட ஃபோன் கொடுக்க முடியுமா? அவரை வீட்டுக்கு வர சொன்னால் நல்லாயிருக்கும். நம்ம கயல் அழுதுகிட்டே இருக்கா. கொஞ்ச நேரம் வெளியே தூக்கிட்டு போய் நடந்து பாருங்கடா. ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்கறனால சோஃபி அக்கா பயப்படுறாங்க. நீங்கள் கொஞ்சம் டாக்டரை வர சொல்லுங்களேன். ம் சரிடா, நான் பேசுகிறேன். ம் சரிக்கா, நான் வச்சிடுறேன். Thanks doctor, நான் கூப்பிட்டதும் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு.
சாச்சா, அதனால என்னங்க, இது என்னோட கடமை தான். அப்புறம் மேடம், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ம் சொல்லுங்க டாக்டர். அஃபீஷியல்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வரேன், நீங்கள் அங்கே கூட வச்சு பேசுங்க.
இல்லை, கொஞ்சம் பர்சனல் தான்.
ஓ சரி சொல்லுங்க.
உங்கள் ஹஸ்பண்ட் சரவணா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஓ
கொஞ்சம் உட்காந்து பேசலாமா?
சொல்லுங்க.
அவரோட டெத்துக்கு முன்னாடி பிரெயினுக்கு போகிற நரம்புல ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு.
ஆ தெரியும்.
ஆக்சுவலி அதுக்கான ட்ரீட்மெண்ட் தேடி அவர் ரொம்ப இடத்துல அலைஞ்சிட்டு இருந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்பெஷலிஸ்ட் மூலமாக தான் அவருக்கு அதை க்யூர் பண்ண ஹெல்ப் பண்ணேன்.
ஓ, அந்த ஃப்ரெண்ட் நீங்கள் தானா? எனக்கு இப்போ தான் தெரியும். Sorry doctor.
அந்த ஆக்சிடென்ட்ல அவர் கூட நானும் இருந்திருக்கேன்.
என்ன சொல்கிறீங்க? ஆனால் எங்களுக்கு அப்படி எதுவும் தகவல் வரலையே.
எஸ் தேஜு, அந்த ஆக்சிடென்ட்ல அவர் கூட நானும் இருந்தேன். எனக்கு இப்போ கரண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு ஒரு 2 மந்த்தாக தான் எனக்கு நினைவு இருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்த எல்லாமே மறந்து போச்சு.
ஆனால் அது எப்படி இப்போ சரவணா பற்றி கூட உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியுதே?
இது எல்லாமே எனக்கு என் அப்பா சொல்லி தான் தெரியும்.
புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா?
சரவணா என்னை பார்க்க வந்தது, அங்கே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆனது, இது எல்லாமே என் அப்பா சொல்லி தான் எனக்கு தெரியும். எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. ஆனால் என்னோட ஒர்க்கை நான் ரொம்ப லவ் பண்ணனாலேயோ என்னமோ தெரியல, அது மட்டும் எனக்கு மறக்கலை. ஸோ என் அப்பா, நீ சரவணா இடத்துல இருந்து அந்த ஹாஸ்பிட்டலை பார்த்துக்கோ, சரவணாவோட ஆசை அதுதான் அப்படின்னு சொல்லி தான் இங்கே அனுப்பி வச்சாரு.
ஓ அப்படியா?
உங்களை பற்றி கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, ஹஸ்பண்ட் இறந்த பிறகும் போல்டா அவரே நினச்சிட்டு இந்த ஹாஸ்பிட்டலை நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட நீங்களும் நானும் இப்போ ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம். நீங்களும் நானும் அவனோட கடமையும் பொறுப்பையும் சுமக்கணும்னு ஒரு முடிவோட வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்காக நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறது உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க?
தெரியல மேடம், உங்களை திடீர்னு பார்த்ததும் இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு.
ம் சரி, ஓகே. சரி டாக்டர், ரொம்ப நேரமாச்சு, நீங்கள் கிளம்புங்க.
ம் சரிங்க மேம். உங்களை பார்க்கும்போது ஏற்கனவே உங்கள் கூட வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. என்னன்னு எனக்கு சுத்தமாக சொல்ல தெரியல. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது, அது மட்டும் புரியுது. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கணும்.
என்ன மாமா, ஒர்க்கா?
ம் ஆமாடு குட்டிமா.
காஃபி எதுவும் போட்டு எடுத்துகிட்டு வரவா?
எதுவும் வேணாம்.
ம் கொஞ்ச நேரம் அதை அப்படியே தள்ளி வைங்களேன்.
இல்லடா, முக்கியமான ஒர்க்கு முடிச்சுட்டு அப்புறம் பேசலாம்.
ம் என்னை விட முக்கியமா? பாத்திரலாம்.
ஏய் குட்டிமா, சொல்றேன்ல, முக்கியமான ஒர்க்குடி, தள்ளி போ.
ம்
ஏய், வேணுனே வம்பிழுக்கிறதானே?
ஆமா.
ஓ அப்படியா, இப்ப பாரு.
ஆ ஏய் விட்றா.
அடிங்க டாவா?
ஆமாடா.
ஏய் என்னடி திடீர்னு மரியாதைலாம் குறையுது?
இனிமே அப்படிதான்டா புருஷா.
ரைட்டு, இனி நான் ஒர்க்கை பார்த்த மாதிரி தான். சரி குட்டிமா, தள்ளி போடி.
என்ன மாமா விரட்டிட்டே இருக்கீங்க? என்னை விட உங்களுக்கு இந்த ஒர்க்கா முக்கியம்?
சிச்சி, ஏன் காவியாவை விட எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை. ஆனால் குட்டிமா, நீ இவ்வளோ க்ளோஸாக இருக்கும்போது உங்ககிட்ட நான் தேவையில்லாமல் அட்வான்டேஜ் எடுத்துக்குவேன். அது உன்னை கஷ்டப்படுத்தும்ல.
ச்சே, என்ன இப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
நடிக்காத குட்டிமா, நேற்று நீ அனிஷா நான் கிட்ட பேசிட்டு இருந்தா நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
மாமா.
காவியா, என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன? நீ சொல்லியிருந்தீனா உங்ககிட்ட நான் அப்படி நெருங்கியிருக்க மாட்டேன்ல.
மாமா
தள்ளி போ குட்டிமா.
இதுக்கு தான் நான் சொல்லாம இருந்தேன். தெரிஞ்சதும் என்னை விட்டு விலகுறீங்க பாத்தீங்களா?
விலகல குட்டிமா, நீ என் பக்கத்தில் வந்தாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருது. என்னாலையும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லு? இப்படி ஒரு அழகான பொண்டாட்டியை வச்சுட்டு.
எதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்? உங்க ஆசையெல்லாம் என் மேலே காட்டுங்க.
உன்னை தெரியாமல் கூட எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமும் உங்ககிட்ட நான் அப்படி நடந்துக்கிட்டா என்னை விட கேவலமான ஒருத்தன் இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டான்.
ஏய் இப்படிலாம் யோசிக்காதீங்க நீங்க. என்னோட பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்கிட்ட எப்பவும் போல இருங்க.
இல்லடா, தள்ளி போ.
இதுக்கு தான் மறைச்சி வச்சுட்டு இருந்தேன். அம்மா, அனிஷ் மாமா கிட்ட நான் பேசிட்டு இருந்தது நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க? கேட்டது மட்டும் இல்லாமல் இப்போ நான் நினச்ச மாதிரியே நீங்கள் பண்ணுறீங்க. என்னை விட்டு விலகி போகாதீங்க மாமா. உங்களுக்கு மட்டும்தான் ஆசையெல்லாம் இருக்குமா என்ன? எனக்கெல்லாம் இருக்காதா?
இல்லடி, என்னால் உனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது.
தள்ளிப்போ குட்டிமா, எனக்கு எப்பவுமே நீ தான் முக்கியம். நான் விரும்பினது உன் மனசு மட்டும்தான். ஸோ இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை.
ஆனால் எனக்கு தேவை. அதனால தான் என் ஹெல்த்தை பற்றி கூட யோசிக்காம உங்ககிட்ட வரேன்.
இல்லை குட்டிமா, எனக்கு நீ ரொம்ப முக்கியம்.
எனக்கும் உங்கள் சந்தோஷம் ரொம்ப முக்கியம்.
இப்படி பதிலுக்கு பதில் பேசாத குட்டிமா.
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க? ஒன்று பண்ணுவோமா? ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோமா? எதுக்கு என்னால் உங்களுக்கு கஷ்டம்?
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க?
இல்லை, நான் யோசிக்கிறது தான் கரெக்ட்.
ஏய் காவியா, என்ன பண்ற?
என் அப்பாவுக்கு கால் பண்ணி வர சொல்லி நான் ஊருக்கு கிளம்ப போகிறேன்.
ஏய் காவியா.
ஆமாம், என்னோட நல்லதுக்காக நீங்கள் என்னை விட்டு விலகி போகிறீங்க. ஆனால் என்னோட சந்தோஷம் நீங்கள் தான். உங்களுக்கு எதையும் கொடுக்க முடியாமல் நான் எதுக்கு இன்னமும் இங்கே இருந்துக்கிட்டு? நான் உங்கள் லைஃப்பை விட்டு போயிட்டா நீங்கள் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி நிம்மதியாக இருப்பீங்கல்ல?
ஏய் குட்டிமா, சொல்றது கேளுடி. நான் மொத்தமா பிரியணும்னு சொல்லல, கொஞ்சமா ஸ்பேஸ் கொடுக்குறேன்னு தான் சொல்றேன்.
இந்த ஸ்பேஸ் மண்ணாங்கட்டிலாம் எனக்கு வேணாம். என் பிரச்சனை எனக்கு சமாளிச்சுக்க தெரியும். நான் இப்போவே அப்பா கால் பண்ணுறேன்.
குட்டிமா வேணாம்.
ஹலோ அப்பா. ஆ அப்பா, ம் சரிப்பா, நாளைக்கு வந்துருங்க.
காவியா, நம்ம பிரச்சனை எதுக்கு பெரியவங்க கிட்ட கொண்டு போற?
நான் தான் சொல்லிட்டேன் அர்ஜுன், உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு.
ஏய், என் சந்தோஷமே நீ தாண்டி. உனக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ எனக்கு மட்டும் என் சந்தோஷமும் நீங்கள் தான்.
ஏய் காவ்யா,
நான் முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான். நீங்கள் நாளைக்கு வேணா பாருங்க, என் அப்பா இங்கே வந்து இருப்பார், அப்போ புரியும்.
என்னாச்சு இவளுக்கு திடீர்னு இப்படி நடந்துக்கிறா?